Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பை பற்றி பார்க்க போறோம்னா, கோபம் உங்களை பயன்படுத்தி கொள்ள ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள் அப்படின்றது தான் தலைப்புங்க. இந்த தலைப்பை பற்றி தான் பேச போகிறோம், வாங்க பார்க்கலாம். இப்போ மனிதர்களை கோபம் வந்து பயன்படுத்திக்க முடியுமா, அதாவது உங்களுடைய கோபம் வந்து பயன்படுத்திக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ நீங்கள் ஒரு உரையாடலில் இருக்கீங்க, ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, ஒரு முக்கியமான ஒரு காரசாரமான விவாதம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னாலும், ஒரு சுமூகமான ஒரு விவாதம் போயிட்டு இருக்குனாலும், அதில் எந்த சூழல்லையாவது உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிற ஒரு நபரோ அல்லது அந்த குழுவில் இருக்கிற சில நபர்களோ உங்களுக்கு ஒரு கோபத்தை தூண்டக்கூடிய வார்த்தைகளை உங்களிடத்துல வந்து வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரி யாராவது பேசுனா நீங்கள் எப்படி நடந்துக்குவீங்க? இப்போ கோபத்தை தூண்டுற மாதிரி பேசும்போது உடனடியாக உங்களுக்கு கோபம் வந்து நீங்கள் வந்து கோபமான வார்த்தைகளை நீங்களும் வெளியிடுறீங்கன்னா கோபம் வந்து உங்களை வந்து பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த இடத்துல அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதாவது கோபத்தை உங்ககிட்ட இருந்து வெளிக்கொண்டு வர்றது தான் வந்து அந்த எதிரில் பேசிக்கிட்டு இருந்தவங்களுடைய நோக்கம். அதாவது கோபப்பட்டு நீங்கள் பேசும்போது உங்ககிட்ட என்னதான் நியாயமான ஒரு சிந்தனை இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அது வெளிப்படாதுங்க. அது வந்து உங்களுடைய அடையாளமாக இருக்காது. நீங்கள் என்னதான் நியாயமான ஒரு நபராக இருந்தீங்கன்னா கூட நீங்கள் கோபத்தோடு பேசும்போது உங்ககிட்ட இருக்கிற நியாயம் வந்து அடையாளப்படுத்தப்படாது. அதனால கோபம் தான் உங்களுடைய அந்த அடையாளமாக மாறிடும் அந்த இடத்துல. அது வந்து நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நம்மளால நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க முடியாம போறதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா கோபம் தாங்க. நம்ம கிட்ட இருக்கிற கோபம் வந்து இயற்கையாகவே நம்ம கிட்ட இருக்குதா, சரியான நேரத்துல வெளிப்படுதா அப்படின்றத நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தேவையில்லாத இடங்கள்ல நம்ம கிட்ட இருந்து கோபம் வந்து வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதற்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, கோபத்தை வந்து நம்ம கட்டுப்படுத்தாம கோபம் வந்து நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலையில நம்ம இருக்கிறதுனால தான். நீங்க எந்த ஒரு நிகழ்வுலையும் பார்த்தீங்கன்னா கோபத்தை நீங்க கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியும். அது எப்படி நீங்க சாத்தியமாக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு சூழல்லையும் மற்றவங்க பேசுகிற வார்த்தைகள் உங்களுக்கு ஒருவேளை கோபத்தை தூண்டினாலும் நீங்கள் அந்த இடத்துல கோபத்தை வெளிப்படுத்தாமல் நீங்கள் அமைதியாக இருந்து அதற்கான சொல்யூஷனை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சு அது மாதிரி வார்த்தைகளை வெளியிட்டீங்கன்னா, அது மாதிரி வார்த்தைகளை நீங்கள் வந்து பயன்படுத்துனீங்கன்னா எதிரில் பேசினவருடைய நோக்கம் உங்களை கோபப்படுத்தி பார்க்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் வந்து அந்த இடத்துல வந்து தடைப்படும். அதுவே வந்து உங்களுடைய வெற்றியாக கருதப்படுமே தவிர எதிரில் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய தோல்வியாக இருக்கும். அதனால நீங்கள் கோபத்தை வெளிக்காட்டி நம்ம வந்து வெற்றி பெற்றுடலாம் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அது வந்து உண்மையிலேயே சமூகத்தினுடைய ஒரு பொறுப்புல இருந்து பார்க்கும்போது அது வந்து உண்மையான விஷயம் இல்லை, அது வந்து ஒரு பிரம்மையான விஷயம் தான் சொல்ல முடியும். இது மாதிரி நம்ம பல நிகழ்வுகளை நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கோபம் வந்து நம்மளை வந்து நிறைய இடங்களை பயன்படுத்தி முயற்சி பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதாவது எதிரில் இருக்கிறவங்க நம்ம கிட்ட கோபத்தை தூண்டி அந்த கோபம் வந்து நம்மளை வந்து வேறு விதமாக பயன்படுத்திக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்த விஷயத்தை நம்ம கவனித்து பார்த்தோம்னா கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நபராக மாற முடியும். நம்மளுடைய உண்மையான அடையாளத்தோடையே இந்த சமூகத்தோட நம்மளுடைய செயல்பாடுகள் எப்பவுமே இருக்கிற மாதிரி நம்மளால பார்த்துக்க முடியும். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட அடையாளம் இருக்கு இல்லைங்களா? இவர் வந்து நியாயமானவர், இவர் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு சமூகத்துக்கு அவசியமான விஷயத்தை தான் செய்வார், இவர் குடும்பத்துக்கு அவசியமான விஷயத்தை தான் செய்வார் அப்படின்ற இருக்கிற அடையாளத்தை வந்து நீங்கள் எப்பவுமே காப்பாற்றிக்கணும்னு சொன்னால் உங்ககிட்ட இருக்கிற அந்த தேவையில்லாத கோபத்தை வந்து நீங்கள் தவிர்த்தரணும். அது வந்து தேவையில்லாமல் தானாக உருவாகிற கோபமாக இருந்தாலும் சரி, மற்றவங்களுடைய தூண்டுதல்னால உங்ககிட்ட இருந்து வெளிப்படக்கூடிய கோபமாக இருந்தாலும் சரி, அதை தவிர்த்துக்கிட்டீங்கன்னா கோபம் உங்களை பயன்படுத்தி கொள்ள நீங்கள் அனுமதிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. கோபம் உங்களை பயன்படுத்தி கொள்கிறதா அப்படின்ற ஒரு கேள்விக்கு நீங்கள் வந்து எப்பவுமே இல்லைன்னு சொல்கிற ஒரு நிலையை நீங்கள் அடையணும்னு தான் இந்த வீடியோவில் இந்த கருத்தை நம்ம பதிவிட்டிருக்கோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.